ஹாய், இப்போ எக் சூப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டேன், கடாய் வச்சுட்டேன். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ரொம்ப அதிகமாக தேவையில்ல, ஒரு மூணு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் போதும். எண்ணெய் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அஞ்சாறு கிராம்பு போட்டிருக்கேன். பொரியட்டும். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். பேஸ்ட்டு போடாதீங்க, இந்த மாதிரி தட்டி போடுங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா வதக்கிடலாம், பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அடுத்தது தான் மசாலா சேர்க்கணும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது மசாலா சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள், கொத்தமல்லி, கொத்தமல்லி தூள், அடுத்தது பெப்பர். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம் எண்ணெயிலேயே. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அப்புறமா தான் நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். மசாலா நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. நல்லா நல்லா இப்போ வாசனையாகவுமே இருக்குது. அடுத்தது இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு மூணு பேர்த்துக்கு செய்கிறேன். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நான் வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு வர மாதிரி செய்கிறேன். இந்த டைமில் வந்து காரம் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் கம்மி பண்ணிவிட்டு பெப்பர் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் சளி சளிக்கு ரொம்ப நல்லது, ஃப்ளேவருமே நல்லாயிருக்கும். அடுத்தது மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அடுத்தது உப்பு சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கணும். கொதி வரட்டும். இந்த டைம் காரம் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நல்லா ஆறுன பிறகு வடிகட்டிட்டு அப்புறமா தான் நம்ம சூப் செய்ய ஆரம்பிக்கணும். எக்லாம் ஊற்றணும். இப்போ இதை வடிகட்டியாச்சு. வடிகட்டிட்டு இந்த கடாயிலேயே இப்போ வடிகட்டின சூப்பை வந்து இப்போ இதில் ஊற்றிடலாம். இப்போ இதில் வந்து அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணிவிட்டு அதில் அப்புறமா தான் நம்ம சேர்க்கணும். அந்த சூப்பில் பீட் பண்ணிவிட்டு சேர்த்துனா சேர்த்தா தான் நல்லா வந்து இது வந்து நல்லா பிரிஞ்சு நல்லாயிருக்கும். இல்லாட்டி அப்படியே கெட்டி கெட்டியாக அப்படியே முட்டை வந்து கெட்டியாகிடும். இதில் எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. பெப்பரோ உப்போ எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம தான் அதுலேயே சூப்லேயே எல்லாம் சேர்த்துட்டோம் இல்லையா.
பீட் பண்ணியாச்சு. இப்போ அதில் சேர்த்துடலாம். இப்போ அதில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். முட்டையை வந்து பீட் பண்ணி வச்சதை அப்படியே எடுத்தோடனே எல்லாம் ஒன்றா சேர்த்துறாதீங்க, ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே லேசாக கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தான் நல்லா பிரிஞ்சு வரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ சூப் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொத்தமல்லி ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ Egg Soup ready ஆயிடுச்சு. இதுக்கு வேணால் நீங்கள் காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா பெப்பர் வந்து மேலே பெப்பர் தூள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா சர்வ் பண்ணலாம். நல்லா காரமாக நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு சளிக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.